உங்களுக்கு இங்க பாருங்க சார், மணி ஒண்ணுதான் தேவை. இங்க மனிதனை பாக்குறதே கிடையாது. காசு வந்தா சரி, என்ன வேணா பண்ணுவீங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
அதைத்தான் சார் நான் முடிஞ்சு போச்சுன்னு சொல்றேன். நீங்க இல்ல வேல்யூ இருக்குங்கிறீங்க.
சரி சார், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
இல்ல இல்ல அந்த ஃபர்ஸ்ட் கன்சல்ட்
சரி சார், இருபத்தி ரெண்டுல கொடுத்தது வேல்யூ முடிஞ்சிருச்சுங்கிறதே எங்க வாதம்.
தீர்மானம் கேன்சல் பண்ணுங்க.
சார்
நீங்க இல்ல ஒண்ணு உயிரோட்டமா இருக்குதுங்கிறத உங்க நீங்க சொல்றீங்க.
சார் அதைத்தான் நான் சொல்றேன்.
அப்புறம் முழு குற்றச்சாட்டு வச்சேன் மாசு கட்டுப்பாட்டு வாரியத்து மேல.
இருபத்தெட்டு வரைக்கும் அந்த ஃபைவ்
அந்த மாசு கட்டு சார் இருங்க சார், சும்மா நீங்க இந்த மேற்பூச்செல்லாம் பூசாதீங்க சார். சும்மா இங்க பாருங்க சார், முழுக்க முழுக்க இங்க பாருங்க, உங்க நேரத்தை கிராமத்துல விவசாயி பூரா நாங்க வீணா போய் போராட்டத்தை நடத்த வேண்டிய சூழல் வருது. இங்க பாருங்க, இப்போ எதுவுமே இல்லை. நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல சார் சொன்னாரு, அது வந்து முடிஞ்சு போச்சுன்னு நாங்க சொல்றோம். இல்ல இல்ல அதுக்கு ஒண்ணும் உயிரோட்டம் இருக்குங்கிறீங்க. முழுக்க முழுக்க இங்க பாருங்க, இங்க பாருங்க, நல்லா கேட்டுக்கங்க. முழுக்க முழுக்க மாசு கட்டுப்பாட்டு வாரி இந்த அத்தனை எங்களை பூரா பழி வாங்கிட்டு இருக்கிறீங்க தெரியுங்களா? உங்க நேரத்தை விவசாயி பூரா வீதிக்கு வந்து போராட வேண்டியது இருக்குது, அதிகாரிகள் உட்கார்ந்து பதில் சொல்ல வேண்டியது இருக்குது. அப்படியே நீங்க கையை பிணைஞ்சிட்டு போயிடுறீங்க சார். சும்மா இந்த மேற்பூச்சு பூசாதீங்க சார், நீங்க பண்றது பூராவே தப்பு சார்.
எப்படி சார் ஸ்கூல் இருக்குங்கிறத எப்படி கொடுத்துருக்கீங்க?
மாசு கட்டுப்பாடு இங்க பாருங்க, உங்களுக்கு இங்க பாருங்க சார், மணி ஒண்ணுதான் தேவை.
ஸ்கூல் இருக்கு, வீடு இருக்கு, இதெல்லாம் எப்படி மாசு கட்டுப்பாடு வாரியம்?
இங்க மனிதனை பாக்குறதே கிடையாது. காசு வந்தா சரி, என்ன வேணா பண்ணுவீங்க. ஆச்சா, இப்ப எப்ப சொல்லுவாங்க பாரு, உயிரோடு இருக்கிறவனுக்கே செத்து போன சர்டிபிகேட் கொடுக்குற மாதிரி ஒரு ஆள் இருக்காங்கன்னா, உங்களை விட கேவலமான ஆளு ஒருத்தர் மேல மாசு கட்டுப்பாட்டு வாரியம் எங்களை அழிக்கிறதுக்காக ஒரு வியோ செத்து உயிரோடு இருக்கிறவனுக்கு டெத் சர்டிபிகேட் கொடுக்க சொன்னா கொடுப்பேன். அதுல விட கேவலமான வீ மாசு கட்டுப்பாட்டு வாரியம். நாங்க இத்தனை பேர் உட்காந்துருக்க, எத்தனை போய் பேசுறீங்க, இத்தனை அதிகாரியை வச்சுட்டு
சார் சார் இப்பதான் வீடு என்ன ஆய்வு பண்ணீங்க?
ஒண்ணுமே இல்லைனாரு.
எது எப்படி சார் கொடுக்குறீங்க? அதைத்தான் சார் அப்புறம் பதிவு பண்ணேன். நீங்க இன்னைக்கு ஒருத்தர் இருப்ப, நாளைக்கு கொடுத்துட்டு போயிருவீங்க. நீங்க கடைசியா போகும்போது கையெழுத்து போட்டு போட்டு போயிட்டீங்கன்னா சார்
பூராமே போய் பேசிட்டு
சார் இன்னைக்கு இந்த கூட்டத்திலேயே சொல்லுங்க, அந்த கொடுக்க மாட்டா ரத்து பண்றேன்னு சொல்லுங்க.
அதான் ஒண்ணுதான் எங்களுக்கு தேவைங்க.
சார், நான் கொடுக்கவே இல்லையா?
இதான்
அப்புறம் இருபத்தி ரெண்டு வரைக்கும் இருக்குங்கிறீங்க சார்.
சார், அது கட்டுறதுக்காக வாங்கினேன் சார், ஆப்ரேஷனுக்கு வர்றது.
நீங்க அது பாருங்க, நீங்க இந்த கதையெல்லாம் பூசி மொழுகிறதெல்லாம் இருக்கக்கூடாது.
பேசுறாரு அவ்வளவுதான் சார்.
சரி சொல்லுங்க சார், சொல்லுங்க.
இப்போ அதுக்கு வந்து இப்போ நீங்க கொடுத்த கன்சென்ட் ஆப்ரேட் வந்து இதுக்கப்புறம் தான் கொடுக்கணும். அவர் வந்து உங்களுக்கு ஃபோர்ஜரி பண்ணி வாங்கி தர இல்லையே சொல்ல, அது இருக்கான்னு மட்டும் பாருங்க, செக் பண்ணி பாருங்க.
சார், ஒரு இதுக்கு கிளைனுக்கு வாங்கியிருக்காரு
சார், ஒரு இதுக்கு வந்து பில்டிங் பர்மிட்டும் ரன்னிங் லைசன்ஸும் இருக்கான்னு கேட்கறேன்.
சார். அது அதுக்கப்புறம் தான் கேன்சலே பண்ணியிருக்காங்க பஞ்சாயத்து தீர்மானம்.
அதுக்கு வந்து சார், நான் என்ன
அதுக்கு முன்னாடி வாங்கியிருக்காங்க.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். சார் சொல்றது என்ன?
ஃபைண்ட் அவுட் பண்ணி சொல்றோம்.
இல்ல ஐயோ மன்னிக்கணும், ஒரு நிமிஷம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ரூல்ஸ் படி இந்த கருத்து கேட்பு கூட்டமே நடத்த வேண்டியது இல்லைங்கிறது எங்க வாதம். அதை எப்படி நீங்க நடத்துவீங்க?
இல்ல இல்ல அது கரெக்ட்.
இல்ல எப்படிங்க சார்? இங்கேயே நாங்க எங்க கருத்தை சொல்லிட்டோம், கொடுத்துருக்குறோம்.
இது ஓகே.
மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தான் சொல்லணும். இந்த ஆர்டர் படி அவருடைய இது எப்படி செல்லுங்க? அதுதான் கேட்கறோம்.
அது செல்லு செல்லாதுன்னு நம்ம நான் சொல்லிட்டோம்.
இல்ல நிச்சயமா அதான்
அது வந்து இந்த ரூல்ஸ்ல கொடுக்கலாமா?
இல்ல அதை தான் சொல்றேன். அதான் அதான் இல்ல கருத்து கேட்பு கூட்டமே தேவையில்லையே.
இல்ல இருக்கிறவங்க இந்த ரூல்ஸ்ல இருக்குது கொடுக்கலாமா?
இல்ல, ஏற்கனவே கொடுத்தது அதனால நிப்பாட்டி வச்சிருக்கோம்.
இந்த நேரத்துல கொடுத்திருந்தாலும் இந்த பீஸ் கமிட்டி மீட்டிங்கை பேஸ் பண்ணி அவங்க அதை கேன்சல்
அதை பண்ணி.
நாங்களே நேரடியாக பல முறையெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க, போய் பார்த்துருக்குறோம். போரில் வந்து பக்கத்தில் இருக்கிற விவசாயிகளை பாதிச்சதை கண் கூட பார்த்துருக்குது. அதனால வந்து வருங்காலத்துலேயும் சரி, இதே வந்து இப்போ எஸ்டிமேட் போட்டு பணம் கட்டுற லெவலுக்கு எப்படி விட்டீங்க? அது ஒரு பெரிய விஷயம் இல்லை.
இல்லை, அது ஆன்லைன் தான். அது அது
இல்லை, ஆன்லைனில் எஸ்டிமேட் போட்டு கொடுத்தா தான் ஆன்லைனில் கட்ட முடியும். எவ்வளோ அமௌண்ட்டுன்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணுறது யாருங்க?
இல்லை, அதுலேயே ஒர்க் அவுட் ஆகிடும். அது எல்லாமே கட்டுறது
நீங்கள் கட்டுறது எவ்வளவு என்ன அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் சொன்னால் தானே கட்ட முடியும். சும்மா ஆன்லைனில் யார் வேணாலும் போய் பணம் கட்ட முடியாதுங்க.
அது அது ஏ- ஏற்கனவே வந்து அவங்க உதவி இயக்குனர் அதை டிமாண்ட் ஆர்கியூ பண்ணிட்டு இருக்காங்க.
அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் எஸ்டிமேட் போட முடியாது. எஸ்டிமேட் போட்டு இவ்வளவு இது கட்டுன்னு சொல்லி எஸ்டிமேட் போடாமல் கட்ட முடியாதுங்க. அப்படி இருக்கிற இந்த லெவலுக்கு கொண்டு வந்து அரசு அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு இருந்திருக்குது. அதனால் அதையெல்லாம் ரத்து பண்ணிட்டுங்க. வருங்காலத்தில் இண்டஸ்ட்ரியலுக்குன்னு ஒதுக்கப்பட்ட இடம் இருக்குது, திருப்பூரில் இருக்குது. பொலிஷன் வாங்கி அங்கே திருப்பூர் பகுதியில் செய்ய சொல்லுங்க. இங்கே முழுக்க விவசாயிகள் பகுதி, பொங்கலூர் ஒன்றியம் மற்ற இடமெல்லாம் வந்து விவசாய பகுதி, எல்லா விவசாயம் நம்பி இருக்குது. அதனால இந்த தொழில் மட்டும் இல்லை, வருங்காலத்தில் விவசாயிகள் பாதிக்கக்கூடிய எந்த தொழிலும் இந்த ஏரியாவில் அனுமதி கொடுக்க வேண்டாங்க. பத்தாவது கிராம சபாவில் தீர்மானம் போட்டு கொடுத்துருக்குது. கிராம சபாங்கிறது உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம். அந்த கிராம சபாவையே வந்து வந்து நம்ம வந்து அவமதிக்கிற மாதிரி இருக்குது. இப்போ நீங்கள் அப்ரூவல் கொடுத்தீங்கன்னா பொதுமக்களுடைய கருத்து கிராம சபாவில் தீர்மானம் போட்டு கொடுத்து.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.